தமிழ்நாட்டின் எல்லைகள். தமிழ்நாட்டின் வடக்கு திசையில் ஆந்திர பிரதேசம் அமைந்துள்ளது. தமிழ்நாட்டின் கிழக்கு திசையில் வங்காள விரிகுடா அமைந்துள்ளது. தமிழகத்தின் மேற்கு பகுதியில் கேரளாவும் தெற்கு பகுதியில் இந்திய பெருங்கடலாலும் எல்லையாக கொண்டுள்ளது தான் நம்மளோட தமிழ்நாடு. ஸோ இப்போ வந்து தமிழ்நாட்டை சுற்றி இருக்கக்கூடிய பவுண்ட்ரிஸ் அப்படின்னா என்னென்னு கேட்குறாங்க, எல்லைகள் என்னென்னு கேட்குறாங்க. தமிழ்நாட்டிற்கு மேற்கு பகுதியில் கேரளா இருக்குது, தெற்கு பகுதியில் இந்திய பெருங்கடல் இருக்குது, கிழக்கு பகுதியில் வங்காள விரிகுடா இருக்குது, வடக்கு பகுதியில் ஆந்திர பிரதேசம் இருக்குது மற்றும் வடமேற்கு பகுதியில் கர்நாடகா வந்து அமைஞ்சிருக்கிறது. இதை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுட்டா 2 மதிப்பெண் எடுத்துடலாம். Okay, thank you.